ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். எல்லாருமே ஊர்லேருந்து வந்துட்டாங்க. வந்தோடனே மீனா போய் கடையை திறக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா, இது என்ன ஊருன்னு நினச்சிட்டு எல்லாத்துக்கும் பாட்டி பாட்டி சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கு போய் எல்லாருக்கும் காஃபி போட்டு சமைச்சிடு அப்படின்னு சொல்லி மீனா விரட்டுறாங்க. அடுத்ததான் மனோஜ், வா ரோகிணி ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நம்ம முத்து இருந்துட்டு, ஏன்டா இங்கே வந்து ரூமு ரூமுன்னு எப்போ பார்த்தாலும் புலம்புற அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா, ரூம் ப்ராப்ளம் வந்ததுக்கே நீ தாண்டா காரணம்னு முத்துவே திட்டுறாங்க. அதுக்கு வந்து அண்ணாமலை சார் இருந்துக்கிட்டு, நான் இதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ண போகிறேன், மாடியில் ரூம் கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ, மாடியில் ரூம் கட்டிட்டா இவங்க ரெண்டு பேரையும் முத்துவையும் மீனாவையும் துரத்தவே முடியாது, அதனால் இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அடுத்ததாக விஜயாவை பார்க்க அவங்க ஃப்ரெண்டு வராங்க. அவங்கள கூட்டிக்கிட்டு தனியாக பேசணுன்னு ஃபஸ்ட்டு ஸ்ருதி ரூமுக்கு போகிறாங்க. அவங்க நான் ட்ரெஸ் மாற்ற போகிறேன் அப்படின்னு கதவை மூடிடுறாங்க. அடுத்ததாக ரோஹிணி ரூமுக்கு போகிறாங்க. அங்கே மனோஜ் வந்து வேலைக்கு போகலை அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து மனோஜ் கிட்ட சண்டை போட்டுட்ருக்காங்க. அடுத்ததாக முத்து ரூமுக்கு போகிறாங்க. அங்கே முத்து வந்து தூங்கிட்டு இருக்காரு. என்னாச்சுன்னு முத்து கேட்குறாரு. தனியாக பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தாலும் முத்தி போச்சா, தனியாக பேசணுன்னா எங்கேயாவது போய் பேசுங்க, இங்கேயா வந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதோட நீயே படுத்து பாருன்ற, வா நம்ம மாடிக்கு போகலான்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிகிட்டு மாடிக்கு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு ரோஹிணியோட மாமா வந்ததை பற்றியும் அவர்கிட்ட சொல்லி மனோஜுக்கு பிஸ்னஸ் அரேஞ்ச் பண்ணி தரணும், 3 மாடி வீடு கட்டணும், வீட்டுக்குள்ளே லிஃப்டெல்லாம் வைக்கணும், கார் பார்க்கிங்கெல்லாம் மாடியில் வச்சு கட்டணுங்கிற அளவுக்கு கதை அளந்து விட்டுட்ருக்காங்க. அதுக்கு விஜயாவோட ஃப்ரெண்டு ஆண்டி மடம் கட்டுவாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ தான் நான் அதை நேரில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா வந்து காஃபி எடுத்துகிட்டு வராங்க. சத்தம் இல்லாமல் வந்து நாங்கள் என்ன பேசுகிறோம் விட்டு கேட்குறியா அப்படின்ட்டு மீனாவை திட்டுறாங்க. அவங்க காஃபியை கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. விஜயா ஒரு நல்ல அம்மாவும் இல்லை மாமியாரும் இல்லை அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அடுத்த சீனில் ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இதே மாதிரி ஒரு ஒரு ப்ராப்ளமாக நான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன், பொய் மேலே பொய் சொல்லி நான் ப்ராப்ளத்தில் மாட்டிகிட்ருக்கேன். ஸ்ருதி வீட்டில் ஒன்று ஒன்று செய்யும் போது எங்கள் மாமியார் ஃபோக்கஸ் என் மேலே வருது, இதுக்காக நான் கடன் வாங்கி கடன்காரி ஆகிட்டேன் அப்படின்ட்டு புலம்பிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அவங்களுக்கு மாமாவாக நடித்தவர் வராரு. வந்து இவங்க கிட்ட, பாப்பா என் நடிப்புலாம் எப்படி இருந்தது, டேரக்டர்கிட்ட எப்போ பேசி எனக்கு சான்ஸ் வாங்கி தர போகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அடுத்த வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், 3 மாதத்துக்கு கழிச்சு உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேனே, அந்த போர்ஷனுக்கு நான் தானே நடிக்கணும்னு கேட்குறாரு. அதுக்கு ரோஹிணியோட ஃப்ரெண்டு, நீங்கள் நடித்து கிழிச்ச வரைக்கும் போதும், மலேசியாவில் அவங்க மாமா வலிக்கு விழுந்து செத்துட்டாருன்னு சொல்லி உன் கதையே முடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் பேசிட்டு கிளம்பிடுறாரு. ரோஹிணி கிட்ட அவங்க ஃப்ரெண்டு, இந்த ஆளை விட்டுடி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதோட அடுத்த சீனில் ரோஹிணி பார்லரை விலைக்கு வாங்கினவங்க கார் ரிப்பேர் ஆகிடுச்சின்னு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதோட அவங்களோட ஸ்டாஃப் வந்து முத்துவோட ட்ராவல்ஸ்காரை புக் பண்ணி அனுப்புகிறாங்க. முத்து தான் வராரு. அவங்கள பார்லரில் ட்ராப் பண்ணிடுறாரு. அவங்க காசு கொடுக்காம இறங்கி போயிட்டாங்க. அவர் இதை பார்த்துட்டு, இது நம்ம மனோஜ் பொண்டாட்டியோட பார்லர் ஆச்சு, பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் இங்கே தான் வருவாங்க போல இருக்குது அப்படின்னு பேசி திரும்பி பார்க்குறாரு. இவங்களை காணோம். ஐயோ காசு கொடுக்காம இறங்கிட்டாங்களே. அவங்கள தேடிக்கிட்டு பின்னாடியே போகிறாரு பார்லருக்கு. ரோஹிணி வந்து முத்துக்கிட்ட மாட்டுவாங்களா பொறுத்திருந்து பார்க்கும். ரோஹிணி மாட்டினா யாரெல்லாம் சந்தோஷப்படுவீங்க? முத்துவோட ஆக்டிங் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.